私たちは、私たちのお話を聞いています。 ஜி மாதிரே இட மாதிகேர்த உபஜாதி பிரதி ஒப்படம் இடக்கூட இடக்கணும் சட்ட பிரச்சிய சர் விருது தடை தட்டி சர்வார்கிட்ட மாதிகர்த்தி மற்றும் மாதிகர உபஜாதி சக்தி ஏனந்தேல நீ நெலக்க ಇದು ಯಾವ್ದು ಆಗಬಾರ್ದಂದ್ರ ಎಚ್ಚರಿಕೆ ಇರ್ತಕ್ಕಂತ ಸರ್ಕಾರ ಏನಾದ್ರೂ ಆಗಿದ್ರ ಮೈ ಮೇಲೆ ಕವರಿರ್ತಕ್ಕಂಥ ಸರ್ಕಾರ ಏನಾದ್ರೂ ಆಗಿದ್ರ ಪ್ರಬುದ್ಧತೆ ಇರ್ತಕ್ಕಂಥ ಸರ್ಕಾರ ಏನಾದ್ರು ಆಗಿದ್ರ ಯಾಕಂತ ಯಾಕೆ ಈ ಮಾತು ಹೇಳ್ತೇನೆಂದ್ರೆ ಇವರು ನಮ್ಮ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ನಾನು ಹಿನ್ನದ ಪರ அவகாசித்திர அந்தவாக சோஷணிகள பிரூக்கினு பிரச்சனை கிராமத்தில் விஷேஷவாக மாவிக ஜன மற்றும் மாவிக உபஜா அங்கே இருத்தக்கோ அனுபவசே விட்டு இவரு யாரே நம்ம முக்கியமந்திய அனுபவக்காக அவரு இன்னும் வர்க்குதல்ல நான் தலித மாவிதர இடீஸ் ஜனசமுதாய அவலோகன மாவித அனுபவத்தக்கிட்டு வாயிர் தான் சேஷணையாவதாய அனுபவசல்ல நான் அவங்க தயமானி ஹோக்கி பரவாயில் நம் எல்லாம் இல்லை நீங்க நாகமோகாஸ் அவ்வளோ நீர் தக்க வரையாட்டி ஜாரி மாறி இல்லை ஹோட்டல ஹோராட்டவன்கிட்ட வைஸ்தி